இப்ப பெரியவங்களுக்கு கூட சில பிரச்சனைகள் இருக்கு. என்னன்னா, தன் கடமையை முடிச்சிட்ட பிறகு அவங்க தன் பிள்ளைகள்கிட்ட எல்லாத்தையும் ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறாங்க. நான் எல்லாம் உழைச்சிட்டேன்ப்பா, நீ பாத்துக்கோ அப்படின்னு அவங்கள்ட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிக்கிட்டு நிம்மதியா இருக்கலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா பிள்ளைகளுக்கும் அவசரமான வாழ்க்கை, ஆடம்பர வாழ்க்கை, அவங்களுக்கு அத்தியாவசிய வாழ்க்கைன்னா என்ன, இதெல்லாம் பத்தி கவனிக்க நேரம் இல்லை. அவங்க போறதான் போக்கு அப்படின்னு இருக்கிறாங்க. இதனால என்ன ஆகுதுன்னா பெரியவங்களுடைய நிம்மதி பாதிக்கப்படுது. ஏன்னா அவங்க பெர்ஃபெக்ஷனா இருந்துட்டாங்க, இப்படி இரு அப்படி இரு அப்படின்னு சொல்லி பழக்கப்பட்டாங்க, அப்படி வாழ்ந்துட்டாங்க அவங்க. அதே மாதிரி பர்ஃபெக்ஷன்னா இப்ப இருக்கவங்க எதிர்பார்க்கறாங்க, அது கிடைக்க மாட்டேங்குது. அதனால அவங்க டிஸ்டர்ப் ஆகுறாங்க, இவங்க டிஸ்டர்ப் ஆகுறதுனால அவங்க டிஸ்டர்ப் பண்றாங்க. சோ இப்படியாக ஒரு சில வீடுகள்ல சில பிரச்சனைகள் பெரியவங்களுக்கு உண்டாகிட்டு இருக்குது. பெரியவங்க நிம்மதியா வாழ்றதுக்கு அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? எந்த மாதிரி பெரியவங்க தன் ஃபியூச்சரை செக்யூர் பண்ணிக்கலாம், நிம்மதியா இருக்கிறதுக்கு அவங்க என்ன மாதிரியான விஷயங்களை செய்யலாம் என்று நீங்க நினைக்கிறீங்க சிஸ்டர்?
எல்லாத்தையுமே பிள்ளைகள்கிட்ட ஒப்படைக்கணுங்கிற அவசியம் இல்லை. தனக்கு மிஞ்சிதான் தானம் தர்மம்னு சொல்லுவாங்க. நமக்குன்னு நம்ம கடைசி காலம் வரைக்கும் வேண்டிய அளவு ஒரு வீடோ ஒரு பொருளாதார இதோ நம்ம கையில வச்சுக்கணும். ஏன்னா இப்ப இருக்க சூழல் அப்படிதான் இருக்கு. நம்ம குழந்தைங்களே குறை சொல்ல முடியாது, அவங்களும் வந்து உழைச்சிக்கிட்டு தான் ஓடிக்கிட்டு தான் இருக்காங்க இல்லையா? இப்ப நமக்கான இதை நம்ம தான் வந்து செக்யூர் பண்ணி வச்சுக்கணும். இதை வந்து பெற்றோர்கள் முதல்ல முடிவு பண்ணிக்கணும். நமக்கான வீடா இருக்கட்டும், பணமா இருக்கட்டும், நம்ம யார் தேவையும் நம்பி இருக்க வேண்டாம் அப்படிங்கிறத இவங்க முதல்ல தன்னைத்தானே வந்து பாதுகாப்புக்காக ஏற்படுத்தி வச்சுக்கணும். நிச்சயமா எனக்கு பிறகு அது யார் வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை இவங்க எடுத்துக்கலாம்னு சொல்லி அவங்க ஒரு உயில் மாதிரி கூட எழுதி வைக்கலாமே தவிர அவங்க இருக்கும் போதே எல்லாத்தையுமே அவங்க பிள்ளைகள் கையில ஒப்படைக்க கூடாது. இவங்களுக்கும் தனியா உணவு வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு கூட ஒரு உதவியால் கூட வச்சுக்கலாம். இப்போ பெற்றோர் வந்து பிள்ளைகள்கிட்ட இருந்து பெருசா எதிர்பார்க்கறது வந்து அன்பான வார்த்தைகள், ஒரு வேளை சாப்பாடு, இவ்வளவுதான் எதிர்பார்ப்பாங்க. அது கொடுத்தாலே அவங்க ரொம்ப திருப்திப்படுத்திட முடியும் இல்லையா? இந்த தேவைகளை மட்டும் இவங்க வச்சுக்கிட்டு பிள்ளைங்களுக்கு வந்து அவங்களும் பேச்சுவார்த்தையோட வந்து இருக்கிறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் உறவுகளை வளர்த்துக்கிற விஷயத்தை வந்து பண்ணிக்கலாம். ஏன்னா பொருளாதார ரீதியா வந்து முழுக்க முழுக்க குழந்தைங்களை டிபெண்ட் பண்ணி இருந்துட்டாங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆயிடும். நான் என் குடும்பத்தை பாக்குறதா இவங்களை பாக்குறதாங்கிற மாதிரி உறவு வந்து ஒரு வெறுப்பு வளர ஆரம்பிச்சிடும். அந்த நிலைமைக்கு நம்ம கொண்டு போக கூடாது. பொருளாதார ரீதியா நம்மள முதல்ல சேவ் பண்ணிக்கணும். அதுக்கு பிறகு குழந்தைங்க கையில என்ன பொறுப்பு இருக்குன்னா நிச்சயமா பெற்றோர்களை கவனிக்கணும். நம்ம இந்த உலகத்துக்கு வர காரணமா இருந்தவங்களும் அவங்கதான். இப்ப இந்த நிலைமைக்கு நம்ம இருக்கிறோம், ஒரு வாழ்க்கையில இருக்கணும், காரணம் நிச்சயமா அவங்கதானே. அவங்கள நிச்சயமா கவனிக்கணும். அவங்க இப்ப முதல்ல சொன்ன மாதிரி அவங்க பெருசா எதுவுமே எதிர்பார்க்க போறது, சொத்து சொத்தை சம்பாதிச்சுட்டு வாங்க இதை வாங்கி கொடுங்க யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க. அன்பா பேசணும், அவங்க சின்ன சின்ன தேவைகளை பூர்த்தி செய்யணும், அவங்களுக்காக கொஞ்சம் நேரத்தை செலவழிக்கணும். இது பிள்ளைங்க கையில நிச்சயமா இருக்கு. அதை கண்டிப்பா அவங்க செய்தே தான் ஆகணும்.
இப்படி பண்ணும்போதுதான் இருதரப்பு உறவுமே கடைசி வரைக்கும் ஒரு நல்ல உறவா, ஒரு சண்டை சச்சரவு இல்லாம எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா இருக்க முடியும். இல்லைன்னா நிச்சயமா சண்டையில தான் போய் முடியும்.
உண்மைதான்.
உங்கள் அமுதமழை இணையதள வானொலியில் தினமும் காலை 8 மணிக்கு மாத்தி யோசி லைஃப் ஈஸி. ஞாயிற்றுக்கிழமை ஆர்ஜே ராஜசேகர் காரு, திங்கட்கிழமை ஆர்ஜே சுரேஷ் தேனி, செவ்வாய்க்கிழமை ஆர்ஜே சரவணன், ஆர்ஜே வியூகன் திருப்பூர், புதன்கிழமை ஆர்ஜே வேல் முருகன் மதுரை, வியாழக்கிழமை ஆர்ஜே விஜயன் வத்தலக்குண்டு, வெள்ளிக்கிழமை ஆர்ஜே அமீர் திருச்சி, சனிக்கிழமை ஆர்ஜே சேது அபு மலை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அறிவிப்பாளர்கள், தனித்துவமான குரல், தன்னம்பிக்கை மிக்க வரிகள், இனிமையான பாடல்கள் என உங்கள் இல்லங்களை உள்ளங்களை மகிழ்விக்கும் அமுதமலை வானொலியை கேட்டு இணைந்திருங்கள். omshanti.in/Amudhamalai என்ற இணைய முகவரியோடு அமுதமலை இணையதள வானொலியில் எப்பொழுதுமே கேட்டு மகிழ அமுதமலையின் ஆப்பை டவுன்லோட் செய்க.